மாங்காய் வச்சு மாங்காய் இனிப்பு பச்சடி தான் செய்ய போகிறோம். மாங்காய் கழுவிட்டு தோல்லாம் சீவிட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம். ரெண்டு மாங்காயும் தோல் சீவிட்டு காய் சீவுறதில் இப்படி சீவி வச்சுருக்கிறேன். ஒரு கடாய் வச்சுட்டு அதில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். கொஞ்சம் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு தாளிச்சிக்கலாம். திருவி வச்ச மாங்காவை அதில் கொட்டிக்கலாம். இது கொஞ்ச நேரம் அப்படியே வதங்கட்டும் நல்லா. நல்லா இது வதங்கியிருக்கு. இந்த டைமில் கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்ச நேரம் நல்லா வதங்கட்டும். அது ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதங்கிட்டு இப்போ நான் ஒரு கப்பு வெல்லம் போட்டுக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ இனிப்பு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வெல்லம் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நல்லா ஒரு அல்வா பதத்துக்கு வரும். அப்போ தான் இறக்கணும். வெல்லம்லாம் நல்லா கரையட்டும். வெல்லம் போடவும் நல்லா மெல்ட் ஆகிட்டு வரும். இது இன்னும் நல்லா கெட்டியாகணும். அது வரைக்கும் சிம்மிலே வச்சு தான் வேக வைக்கணும். சிம்மிலே இருக்கட்டும். வெல்லம்லாம் இன்னும் நல்லா கரையணும். பாருங்க, கொஞ்சம் கெட்டியாகிட்டே வருது. அப்போக்கப்போ கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடியில் பிடிச்சிக்கும். நல்லா கரெக்டான பதத்துக்கு வந்துட்டு இனிப்பு புளிப்பு காரம் சேர்ந்த ஒரு மாங்காய் பச்சடி ரெடி. இது சின்ன பிள்ளைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க, சும்மாவே சாப்பிட்ருவாங்க. இது எந்த சாதத்துக்கு வேணுமாலும் தொட்டு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.